மெதுவா மெதுவா மெதுவா. முடி இருக்குமா, அதான். இருங்க இருங்க, முடி எடுத்துடுறேன். வேணாமா? சரி சாப்பிடுங்க. மூக்கில் முடி மாட்டிக்கிட்டு இருக்கு. நீங்கள் குட்டி பாப்பால நீங்கள். ஹாய், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மம்மு சாப்பிடுங்க. நீங்கள் மம்மு சாப்பிடுங்க. என்ன விரல்லாம் வராது. நீங்கள் என்ன கொத்தினாலும் விரல் வராது. ஓகே மா, கை வராதுமா, விரல் வராதுமா, கொத்தாதீங்க. ஐ, இப்போதானே சொன்ன கொத்தாதீங்கன்னு. விரல் இப்படி போட்டு இழுக்கிறீங்களே, அது கழண்டு வருமா அது? ஆ போதும், மம்மு சாப்பிடுங்க. ஓகே சாப்பிட்டாச்சு. மம்மு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓம் பிடி சாப்பிட்டீங்களா? கொடுத்தேன்னா மம்மு சாப்பிடுங்க, மம்மு சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை. நீங்கள் குட்டி பாப்பால மம்மு சாப்பிட்டா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ம் ஓம்புடி தான் வேணுமா? சரி கீழே இருக்க ஓம்புடி சாப்பிடுங்க. அப்போ கையில் வேணும்னா மம்மு, கீழே ஓம்புடி போட்டிருக்க சாப்பிடுங்க. உங்களுக்கு எது இருந்தாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் என்னது இது? லக்கையை போட்டிருக்கீங்களா? ஏன் தண்ணியில் வைக்க போடுறேன்?
என்ன பண்ண போறீங்க? என்ன கையை பார்க்குறீங்களா? நான் மம்மு தான் இனிமேல். நோ ஓம்புடி. ஆமாம், ஓம்புடி தான் இனிமேல் தருவேன், சரியா?
நேரம் மாலை ஐந்து மணி.
என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணுறாங்க பார்.
தேவனில் நிலைத்திருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு பதினாறு. Whoever lives in love lies in God. One John four sixteen.